அம்மா, ஏம்மா உங்களுக்கு இந்த தலையெழுத்து? அரண்மனை மாதிரி வீடு, அனுசரணையான மருமக, அன்பான பேர குழந்தைங்க, இவ்வளோ இருந்தும் நீங்கள் இப்படி தனியாக இருந்து தவிக்கணுமா?
எல்லாமே ஒன்னா இருந்திருந்தா எனக்கு இந்த தனிமை வந்திருக்காது. ஆனா எல்லாமே ரெண்டா போயிடுச்சே. அப்ப நான் இந்த நிலைமைக்கு வந்துதானே ஆகணும்.
அம்மா, சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது. ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? பாவம் ராஜாராமனுக்கு ஏற்கனவே 2 பிரச்சனை, இதில் நீங்களும் 3வது பிரச்சனையாக இருக்கணுமா? கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கலாமே.
அது இல்லடா.
இல்லைம்மா, ராஜாராமன் விஷயத்தில் நான் உங்க கூட ஆர்கியூ பண்ணுறதால நான் உங்களை எதிர்த்து பேசுகிறேன்ட்டு தப்பாக நினச்சா கூட பரவாயில்லம்மா, திட்டிடுங்க. ஆனால் என் மனசில் இருக்கிற விஷயங்களை நான் படிச்சுன்னு சொல்லித்தான் ஆகணும். அம்மா, எவ்வளோ நாள் பாவம் ராஜாராம ஆசை ஆசையாக உங்ககிட்ட பேச வரும்போது நீங்கள் அவங்ககிட்ட கோச்சிக்கிட்டு முகம் கொடுத்து பேசாமல் இருந்திருக்கீங்க. ஆனால் அவன் கொஞ்சம் கூட கோவப்படாமல் உங்கள் கோவத்துக்கு மதிப்பு கொடுத்து சைலண்ட்டாக வெளியே போயிருக்கான். ஆனால் நீங்கள் அவன் பாசத்துக்கு ஒரு நாள் கூட மதிப்பு கொடுக்கலையேம்மா.
மதிப்பு கொடுத்தானா? கொடுக்கலையே. என் வார்த்தைக்கு அவன் மதிப்பு கொடுத்திருந்தா அவனுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அதோட ஆரம்பம் தாண்டா இது.
என்னம்மா நீங்கள் ஆரம்பம் ஆரம்பம்னு அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் ராஜாராமன் எத்தனையோ தடவை இங்கே வந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி உங்க காலில் வந்து கதறி அழுதுருக்கான். அதை கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கம்மா. ஆனால் நீங்கள் எங்கே அதெல்லாம் யோசிக்க போகிறீங்க? எப்போவோ நடந்ததை மனசில் வச்சுக்கிட்டு அன்னைக்கே அன்னைக்கேன்னு அடம் பிடிச்சிட்டே இருப்பீங்க. ஆனால் உலகம் அப்படி இல்லையம்மா, தினத்துக்கும் புதுசு புதுசாக மாறிக்கிட்டே இருக்கு. நீங்கள் மட்டும் நான் 25 வருஷத்துக்கு பின்னாடி தான் இருப்பேன், பழமவாதியாக தான் இருப்பேன்னு அடம் பிடிச்சா எப்படிம்மா? மறப்போம் மன்னிப்போம்ன்ற கொள்கையோட புதுசாக வெளியே வாங்க, வெளிச்சத்துக்கு வாங்க. பாவம்மா, ராஜாராமன் யாரு? நீங்கள் பெத்த புள்ள, கருவேப்பிலை குழந்தை மாதிரி ஒரே ஒரு புள்ள. ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அதுக்கு இத்தனை வருஷம் தண்டனையும் அனுபவிச்சிட்டான். அப்புறம் என்னம்மா, சரின்னு விட்டுட்டு அவன் மன்னிச்சிட வேண்டியதானே? அதை விட்டுட்டு அவன் சாவர வரைக்கும் நடப்பணமாக தான் அலையணும்னு வைராகத்தோடு இருந்தா எப்படிம்மா?
ஏண்டா அவன் செஞ்சது மட்டும் சரியா?
சரி, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், எது சரி எது தப்புன்னு நீங்கள் எப்படி தீர்மானம் பண்ணுறீங்க? இன்னைக்கு தப்புன்னு தெரியறது நாளைக்கு சரின்னு தோணலாம், நாளைக்கு சரின்னு தோன்றது நாளைக்கு தப்புன்னு தோணலாம். உலகமே அப்படிதானம்மா இயங்கிட்டு இருக்கு.
அம்மா, 4 பேருக்கு நல்லது செய்யணும்னா எது செஞ்சாலும் தப்பு இல்லைம்மா. சினிமா டைலாக் தான், ஆனால் அதுதான் உண்மை. நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கு சரின்னு தலையாட்டிட்டு அவன் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியுமா உங்களுக்கு? உங்கள் பேத்தி மஞ்சுக்கு காலேஜ் சீட் கேட்கும்போது உங்கள் பேத்தியோட எதிர்காலம் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுது. பாவம் அந்த மேனேஜர் பொண்ணு, அந்த பொண்ணோட எதிர்காலம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையே. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் செஞ்சது சரியா தப்பா?
அந்த மேனேஜரோட பொண்ணுக்கும் ஒரு சீட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
இல்லைம்மா, அது மேனேஜர் பொண்ணுக்காக வாங்கின அப்ளிகேஷன் ஃபார்ம் இல்லை, அது பல்லவியோட பொண்ணு பிரியாக்காக வாங்கின அப்ளிகேஷன் ஃபார்ம். என்ன பார்க்குறீங்க? உங்கள் இன்னொரு பேத்திக்காக வாங்கின அப்ளிகேஷன் ஃபார்ம் தான்.
பாத்தியா, நான் எதுக்காக அவனை விட்டு பிரிஞ்சு வந்தனோ அந்த காரணம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. உன் ஃப்ரெண்டுக்கு ரெண்டாவது குடும்ப மயக்கம் இன்னும் போகல.
அப்படி இல்லைம்மா.
அப்படிதான். இல்லன்னா அந்த பொண்ணுக்கு அப்ளிகேஷன் வாங்கினவன் மஞ்சுவுக்கும் வாங்கிருக்கலாம்ல.
இல்லைம்மா, மஞ்சு கேட்கலையே, பிரியா தானே கேட்டா.
இல்லடா, நான் நம்பவே மாட்டேன். பாவம் அனு, இவனை கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. அவ வாழ்க்கையில இவன் இப்படி விளையாடுறானே, அதுக்கு நீ உடந்தையா இருக்கியடா பாவி. எல்லாத்தையும் எவ்வளவுக்கோ கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்கான். நீ எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்க, ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா?
அம்மா, உங்கள் வாயில் அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. பல்லவியும் உங்கள் மருமக தானே?
இல்லடா இல்ல, அனுதான் என் மருமக. அனுவுக்கு அப்புறம் உன் ஃப்ரெண்டு வாழ்க்கையில எத்தனையோ பேர் வரலாம். அவளை நான் என் மருமகளா ஏத்துக்க மாட்டேன்.
இல்லைம்மா, நீங்கள் நினைக்கிறது தப்பு. அனு ஒரு விதத்தில் தங்கம்னா பல்லவியும் ஒரு விதத்தில் தங்கம் தான்.
எதுக்கு அனாவசியமான பேச்சு? உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லு, என் பேத்தி மஞ்சுவுக்கு சீட்டு வாங்கி கொடுத்ததுக்கு என்னோட மனப்பூர்வமான நன்றின்னு.
நான் வரேம்மா.
எனக்கு நன்றி சொல்ல இறங்கி வந்த அம்மா என்னைக்காவது நான் நல்லவங்கிறதையும் புரிஞ்சுப்பாங்கடா.
புரிஞ்சிக்காம என்ன? சரிடா, எனக்கு ஃபேக்ட்ரியில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சுந்தரம்,
ம், என்னடா?
அம்மா என்ன புரிஞ்சுப்பாங்க இல்ல?
சொல்ற சுந்தரம்,
இல்லைடா ராஜாராமா, நீ பிஸ்னஸ் ஆரம்பித்த காலத்துலேருந்து இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உன் கூடவே தான் இருக்கேன். இன்ஃபேக்ட் ஆரம்ப காலகட்டத்தில் நீ ஒரு டிசிஷன் எடுக்கும்போது நான் சந்தேகப்பட்டு உங்ககிட்ட டேய் இப்படி முடியுமா முடியுமான்னு பல தடவை கேட்டிருக்கேன். ஆனால் நீ தன்னம்பிக்கையோடும் பிடிவாதத்தோடையும் நிச்சயமாக அது என்னால் முடியுண்டான்னு அதை ப்ரூவ் பண்ணியும் காட்டியிருக்க. அப்போல்லாம் நான் யோசிப்பேன், எப்படி உனக்கு இவ்வளோ தன்னம்பிக்கையும் பிடிவாதமும் வந்திருக்குன்னு. இப்போ தான் புரியுது, இந்த குணம்லாம் உனக்கு அப்படியே உங்கள் அம்மா கிட்டேருந்து தான் வந்திருக்குன்னு. என்ன ஒன்று, நீ அதையெல்லாம் பிஸ்னஸில் காட்டி டெய்லி ஜெயிச்சுக்கிட்டே இருக்க. ஆனால் அவங்க பாவம், அவங்க பர்சனல் லைஃப்பில் காட்டி அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துகிறாங்க. என் பேச்சை மதிக்கல, என் பேச்சை மதிக்கல, இதே தான் உன்னை பற்றி அவங்க புராணம். மற்றபடி அவங்களுக்கு உன் மேலே ஒரு எள்ளு முனை அளவு கூட நல்ல அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் சில சமயம் அவங்க உன்னை பற்றி பேசுகிறத பார்த்தா எனக்கே ரொம்ப டென்ஷன் ஆகுதுடா. என்னம்மா நீங்கள் பல்லவி பொண்ணு பிரியாக்காக வாங்கி வச்சிருந்த அப்ளிகேஷன் கூட மஞ்சு கொடுத்துட்டான், இதோட அவங்க வார்த்தையை எப்படிம்மா மதிக்க முடியும் அப்படின்னு கூட கேட்டேன். அப்போ கூட அவங்க சமாதானம் ஆக மாட்றாங்க. உன் மேலே அவங்களுக்கு கோவம் ஜாஸ்தி தான் ஆகுது. இங்கே பாரு ராஜாராமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்ல விதமாக தான் முடியும்.
மாமா, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
என்ன விஷயம்னு சொல்லு.
நேற்று நான் ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டு உங்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். ரொம்ப சாரி மாமா. அதிக பிரசங்கத்தனமாக நான் உங்களை கூட தப்பாக பேசிட்டேன். அதுக்காக மாமா அடித்தது எனக்கு கரெக்டு தான். இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன் சார். அதுக்காக நான் உங்கள் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன் சார்.
டே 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 டேய், நேற்று நீ என்னை தப்பாக பேசுனதும் சரி, இப்போ என் காலில் வந்து மன்னிப்பு கேட்குறேன்ற இதையும் சரி, ரெண்டுத்தையுமே நான் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா என்னை கோவப்படுத்தி யாரும் என்ன ராஜாராமகிட்டேருந்து பிரிக்கவே முடியாது.
தெரியாமல் பண்ணிட்டேன் சுந்தரம் சார்.
நீ தெரிஞ்சுக்கணும்னு தான்டா சொல்கிறேன். இவ்வளோ ஏன், ராஜாராமனே என் மேலே கோவப்பட்டு என்னை திட்டி அனுப்பினாலும் நான் அவனை விட்டு போக மாட்டேன். அவனே சுற்றி சுற்றி தான் வருவேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப். நான் அவன் மேலே வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப், அவன் என் மேலே வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்.
சரி சுந்தரம் சார், இனிமேல் நான் புரிஞ்சு நடந்துக்கிறேன். இந்த தப்பு இனிமேல் நடக்காது. மாமா, நான் கிளம்புறேன் மாமா.
ம் சரி.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
எதுக்குடா?
என்னை பெத்த அம்மாவே என்னை சரியா புரிஞ்சுக்கல. ஆனா என் ஃப்ரெண்டா எல்லா விஷயத்திலையும் எனக்கு சப்போர்ட்டா இருக்கே. Thank you so much.
டே டே டே, போதும் போதும், ரொம்ப ஃபீல் பண்ணாத. ஃபோன் அடிக்குது பார்.
அனுதான் கூப்பிடுறா. சொல்லு அனு.
அப்பா, நான் அம்மா இல்ல, மஞ்சு பேசுறேன்.
ஓ, என் ஸ்வீட் ஹார்ட் மஞ்சுவா?
ஆமா, நான் பேசினா என்ன ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லுவீங்க, அம்மா பேசினா அம்மா ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லுவீங்களா?
இல்ல, நீங்க எல்லாருமே எனக்கு ஸ்வீட் ஹார்ட் தாம்மா.
தேங்க்ஸ்ப்பா. ஸ்வீட் ஹார்ட்னு சொன்னதுக்கு மட்டும் இல்ல, எனக்கு அந்த காலேஜ்ல அப்ளிகேஷன் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதுக்கும் தான் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
என்ன மஞ்சு, இதுக்கு போய் அப்பாவுக்கு தேங்க்ஸா?
இல்லப்பா, நான் இந்த விஷயத்துல உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பாட்டிக்கிட்ட ரெக்கமெண்டேஷனுக்கெல்லாம் போய் உங்களுக்கு தர்ம சங்கடமான நிலைமையை கிரியேட் பண்ணிட்டேன்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. எனக்கு எந்த சங்கடமும் இல்லை, சந்தோஷம்தான்.
அப்பா,
என்ன சொல்லு?
உங்க மேனேஜர் பொண்ணுக்கும் எப்படியாவது அந்த காலேஜ்ல சீட்டு வாங்கி கொடுத்துருங்கப்பா.
சரி, நீ அதை பத்தி கவலைப்படாத.
அந்த பொண்ணுக்காக வாங்கிட்டு வந்த அப்ளிகேஷனை நான் எனக்காக எடுத்துக்கிட்டேன். நான் செல்ஃபிஷ் தான், எனக்கே புரியுது. ஆனா அந்த பொண்ணுக்கும் என்ன மாதிரியே தானே இந்த படிப்பு கனவும் லட்சியமாவும் இருந்திருக்கும். அதான்ப்பா.
நம்மளே நம்பி இருக்காங்கம்மா. நாம தானே பெருந்தன்மையாக அவங்களுக்கு இது மாதிரி விட்டு தரணும்.
ப்ளீஸ் அங்கிள், கம்பல் பண்ணாதீங்க. பாருங்க, இனிஷியல் கூட எழுதிட்டேன். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எனக்கே விட்டு கொடுத்துருங்க டேடி.
அப்பா
நான் அந்த பொண்ணை பாத்துக்கிறேன்டா, நீ மனசை போட்டு அலட்டிக்காத, சரியா?
சரிப்பா, பாய், வச்சிடுறேன்.
பாய்.
என்னடா ராஜாராமா?
எனக்கு மனசே சரியில்லடா.
ஏன்?
பிரியாவை பத்தி நினைச்சா அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தணும். நான் கிளம்புறேன்.
அப்பா, பிரியாவை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலப்பா. அவ என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா.
நானும் மாப்பிள்ளைகிட்ட ரொம்ப ஜம்பமாக சொல்லிட்டேம்மா, கவலைப்படாதீங்க சமாதானப்படுத்திடலான்னு. அதில் எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு இப்போதாம்மா தெரியுது.
பல்லவி, மாப்பிள்ளை வர்றாருமா.
ம்,
வாங்க மாப்பிள்ள.
பிரியா எங்க?
ரூம்ல இருக்கா.
இன்னும் அவளுக்கு என் மேல கோவம் தீரலையா?
உங்க மேல மட்டும் இல்ல மாப்பிள்ள, அவ எல்லார் மேலயும் கோவமா தான் இருக்கா.
அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னே தெரியலங்க. என்ன சொன்னாலுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா.
கவலைப்படாத, பிரியாவை சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். நான் பேசிக்கிறேன்.
Hi dad.
Hi, என்னடா எங்க போயிட்டு வர?
வழக்கம் போல தான் சோசியல் சர்வீஸ். இன்னைக்கு ஆசிரம குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறோம். வரத்துக்கு எப்படியும் ஈவினிங் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
சரி, உன் சோஷியல் சர்வீஸ்ல ஒரு நாள் ஒதுக்கி வை. நிறைய நேரம் உங்க கூட இருக்கணும்னு வந்திருக்கேன். எங்கேயாவது எல்லாரும் வெளியில போலாம்.
உங்களுக்கு டைம் கிடைச்ச போதுமா டேட்? எனக்கு டைம் கிடைக்க வேண்டாமா? எனக்கு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு சொல்கிறேன், அப்போ வச்சுக்கலாம் இந்த ஊர் சுற்றுற வேலையெல்லாம்.
டேய், என்னடா இது? அப்பான்ற மரியாதை கூட இல்லாம பேசிட்டு இருக்க.
ஏய், என்ன நீ அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்க, அதை போய் பெருசா எடுத்துட்டு இருக்க.
அது சரி.
சரி, அப்ப என்ன பண்ணலான்னு நீயே டிசைட் பண்ணு.
ஏண்டா 24 மணி நேரம் ஆசிரமம் அனாதை இல்லைன்னு சுற்றிக்கிட்டே இருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது முதியோர் இல்லத்தில் போய் சேர வேண்டியதுதான். அப்போ தானே ஒன்று அடிக்கடி பார்க்க முடியும்.
வெரி குட் ஐடியா தாத்தா. நீங்கள் சேர்ந்தீங்கன்னா குழந்தை கிளாஸ் எடுத்த மாதிரி இருக்கும். நானும் உங்களை அடிக்கடி பார்த்துக்குவேன்.
ஏண்டா எங்களுக்கு என்ன தலையெழுத்தா ஆசிரமத்து சாப்பாடு சாப்பிடணும்னு?
ம்
தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க, தெரிஞ்சுக்குங்க.
விடு கார்த்திக், இன்னைக்கு நீ எங்களோட வெளியில சாப்பிட வர. Priya, Priya, hi sweetheart. என்ன இன்னும் உனக்கு கோவம் தீரலையா? இதை பார் பிரியா, வாழ்க்கையில நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு வச்சுக்க, ஆத்திரம், கோவம், எரிச்சல் எல்லாமே வரும். ஆனா அதை நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கவே முடியாது. இன்னைக்கு எங்க ஸ்வீட் ஹார்ட்டோட மூடை கூல் பண்றதுக்கு நம்ம எல்லாரும் வெளியில போறோம்.
சாரி டேடி, நான் வரல.
ஏய், ஆசையா கூப்பிடுறாருல, வரலன்னு சொல்ற, கிளம்பு.
சாரி மம்மி, எனக்கு மூடு இல்லை.
ஏய், மூடு சரியில்லைங்கிறதுக்காக தானே வெளியில போலான்னு சொல்றேன். அடம் பிடிச்சிட்டு இருந்தா எப்படி?
வேண்டாம் டேடி, ப்ளீஸ்.
விடுங்க டாடி, மேடமுக்கு வேற ஏதாச்சும் ப்ரோக்ராம் இருக்கும்.
உனக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லாதண்ணே.
எனக்கு தெரியும், சொல்லிட்டா. எங்க யாராச்சும் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஊர் சுத்த பிளான் பண்ணியிருப்பாளுங்க.
உன்ன மாதிரியே என்னையும் நினச்சியா?
ஏய் விட்டாண்ணா.
போதும், ரெண்டு பேரும் நிறுத்துறீங்களா? புதுசா ஒரு சண்டை ஆரம்பிக்காதீங்க.
என்ன பிரியா, அப்பா உங்ககிட்ட இவ்வளவு தூரம் கேட்டுட்டே இருக்கேன், எங்க போலான்னு சொல்லவே இல்லையே. எந்த ரெஸ்டாரண்ட் போலாம் சொல்லுமா? எந்த ரெஸ்டாரண்ட் போலாம்?
ப்ளீஸ், இங்கே என்ன எல்லாம் என் விருப்பத்தோட நடக்குது?
பிரியா, நீ சின்ன பொண்ணு, எவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற?
ஆமாண்டா பிரியா, உனக்கு நல்லது பண்ணுறதுக்கு தானே நாங்கள்லாம் இருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு எப்பயோ போயிடுச்சு. எனக்கு நல்லது பண்ணுறதா இருந்தா நான் கேட்ட காலேஜ்ல நீங்கள் என்னை சேர்த்து விட்டுருப்பீங்களே. உங்கள் யாரையும் எனக்கு பார்க்கவும் பிடிக்கல, பேசவும் பிடிக்கல.
ஏய், என்னடி?
அம்மா.